வணக்கம்ப்பா. இந்த பருவு வருது இல்லையா, முகத்தில் பருவு, அது வந்து மலச்சிக்கல்னாலையும் அப்புறம் உடல் கழிவு, மலச்சிக்கல்னாலேயும் உடல் கழிவு சரியாக போகாது தான், அப்புறம் உடல் சூட்டுனாலையும் வருது. அப்போ அதெல்லாம் நம்ம சரி பண்ணுறதுக்கு மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கறணும், உடல் சூடேற விடாமல் வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். பொதுவாக வீட்டில் சமைச்ச சாப்பாடு சாப்பிட்ணுப்பா, அது உடம்புக்கு ஒன்றுமே பண்ணாது. கீரைகள், காய்கறிகள், பழங்களெல்லாம் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டோம்னா மலச்சிக்கலே வராது, நல்லா நம்ம சௌரியமாக இருக்கலாம். அந்த முகத்தில் வந்து இந்த கழிவுகள் தான் போய் பருவாக வந்துடுது. கழிவு எப்படியா வெளியேற முடியாது, தோல் வலி வெளியேற்றும் போது அந்த மாதிரி பரு முகப்பரு வருது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை கிள்ளி விட்டு வேற பெருசாக்கிடுவாங்க, அதில் கரும்புள்ளி வேற வச்சுருவாங்க, தழும்பு வேற வச்சுருவாங்க. அப்படியெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து அந்த பருவு மேலே வந்து பட்டை, நம்ம கறி குழம்புக்கு போடுறோம் இல்லையா, கறி மசால் பொடிக்கு அந்த பட்டையை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு தேவையான அளவு, உங்களுக்கு முகத்தில் 4 பருவு இருக்கலாம், 5 பருவு இருக்கலாம், ஒரு பருவு இருக்கலாம், அதுக்கு தேவையான அளவு பட்டை பொடி எடுத்து போட்டு அதில் வந்து கொஞ்சம் தேன் ஊற்றி நல்லா குழப்பிக்கிறணும். குழச்சிக்கிட்டு படுக்க போகும்போது அப்படியே அங்கங்கே அங்கங்கே தொட்டு வச்சிடணும். தொட்டு வச்சுட்டு ராத்திரியில் படுத்துருங்க, காலைல எழுந்திரிச்சு முகம் கழுவுங்க. இப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா நான் சொன்ன முறைப்படி இந்த மலச்சிக்கல், சூடு இதெல்லாம் தணிஞ்சிருந்தாலும் இந்த பருவுக்கு அந்த இது போடுறதுனாலையும் சீக்கிரமாக பருவும் குறைஞ்சி போயிடும், பருவில் தழும்பும் வராது. அந்த பருவுனால தழும்பு வராது, நல்லாயிரும். அதனால் இந்த முறையை நீங்கள் கடைப்பிடிக்கணும்.